ஏற்கனவே நம்ம ஒலியன் உருபன் பார்த்துட்டோம். அதில் சேர்க்கை உருபன் அடிட்டிவ் மார்ஃபிம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தலாம். இப்போ உதாரணமாக நீதி என்கிற வார்த்தை முன்னாடி உள்ள ஒரு ஆவை சேர்த்தோம்னா அநீதின்னு மாறுது, மங்களம் அமங்கலம்னு மாறுது, மானம் அவமானம்னு மாறுது, மரியாதை அவமரியாதைன்னு மாறுது. அப்போ நீதி, மங்களம், மானம், மரியாதை என்ற அந்த வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு உருபன். அந்த உருபனுக்கு முன்னாடி ஆ என்ற ஒரு ஒலியை சேர்த்த உருபன் சேர்த்துட்டோம்னா அது முன்னுருபு உருபன் அப்படின்னு பேர், ப்ரிஃபிக்ஸஸ் அப்படின்னு பேர். அது வடமொழியில் மட்டும்தான் இருக்கும். அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், முன்னுருபுல உருபன் சேர்த்து பொருள் மாறுனுச்சு அப்படின்னா அது வடமொழி வார்த்தை. இப்போ தமிழில் வந்து முன்னுருபு இருக்கே இருக்காது, எல்லாம் வந்து பின்னுருபு தான் இருக்கும், சஃபிக்ஸ் தான் இருக்கும். இப்போ வந்தார் அப்படின்னா வந்தார்கள் அப்படின்னு கடைசியில் தான் பின்னுருபு பின்னுருபு உருபன் தான் சேரும். மரம் அப்படின்னா மரங்கள் அப்படின்னு. இப்போ ஓ ஓடு அப்படின்னா ஓடினான் அப்படின்னா ஆண் என்பது பின்னுருபு தான் சேரும். அப்போ ஒரு வார்த்தையினுடைய பின்னில் உருவங்கள் சேர்வது பின்னுருபு உருபன்கள், அதாவது சேர்க்கை உருபன், ஆடிட்டிவ் மார்ஃபிம் அப்படின்னு பேர். இதில் தமிழ் வார்த்தையில் மட்டும் பின்ன தான் உருபன்கள் சேரும், பின்னுருபன் தான் வரும், சஃபிக்ஸாக தான் வரும். வடமொழி வார்த்தையில் மட்டும்தான் முன்னுருபு ப்ரிஃபிக்ஸ் வரும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எனவே அடிச்சொல்லோடு முன்னும் பின்னும் சேர்க்கப்படுகிற உருபங்களுக்கு சேர்க்கை உருபன்கள் அப்படின்னு பேர். தமிழில் பின்னாடி வரும், வடமொழியில் முன்னாடி வரும். நன்றி, வணக்கம்.